Voice of Tamil twenty four.
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சினிமா நட்சத்திரங்களாகிய சமந்தா மற்றும் நாக சைதன்யா இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். பெரிய குடும்பத்திற்கு மருமகளாக மாறிய சமந்தாவிற்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருந்தது. தெலுங்கு உலகின் சூப்பர் ஸ்டார் நாகார்ஜுனா வீட்டு மருமகளாக வலம் வந்தார் சமந்தா. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த ஜோடிகள் பிரிந்து வாழ்வதாக அறிவித்து முறையாக விவாகரத்தும் பெற்றுவிட்டனர். கல்யாணமான பிறகு சமந்தா தொடர்ந்து சினிமாவில் நடிப்பதற்கு நாகசைத்தன்யா குடும்பம் மறுப்பு தெரிவித்து வந்தது. இதனாலேயே இவர்களுக்குள் அடிக்கடி பிரச்சனை வரத் தொடங்கி விவாகரத்து வரை சென்றுவிட்டது. இப்பொழுது நாகசைத்தன்யா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சோபிதா துலிபாலா என்ற மாடல் அழகியை திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவரும் நட்சத்திர தம்பதிகளாக தற்போது வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சமந்தாவிற்கு திருமணத்திற்கு பின்பு நடிக்கக்கூடாது என கண்டிஷன் போட்ட இவர்கள் இப்பொழுது சோபிதா துலிபாலாவிற்கு எந்த ஒரு தடையும் போடவில்லையாம். இவர் தமிழில் பல படங்களில் நடிக்கப் போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. முதற்கட்டமாக அட்டகத்தி மற்றும் கெத்து படங்களில் கலக்கிய தினேஷுடன் ஒரு படத்தில் ஜோடி போடுகிறார். ப ரஞ்சித் தினேஷ் மற்றும் ஆர்யாவை வைத்து ஒரு படத்தை இயக்கி வருகிறார். இந்த படம் கும்பகோணம் வட்டாரத்தில் ஷூட்டிங் நடைபெற்று வருகிறது. இது ஒரு பீரியாட்டிக் பிலிம். இதில் நாகசைத்தன்யாவின் தற்போதைய மனைவி சோபிதா துலிபாலா ஹீரோயினாக நடிக்கிறார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.